ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தலில் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழுக்கும் தமிழருக்குமாக உறுதியாக நின்று போராடி கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதி மிக மூத்த கம்யூனிஸ்டவாதி காசி உதயத்தினுடைய அன்பு மகன் எங்கள் கட்சியினுடைய இதயமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற தமிழன் தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் இந்த ராதாகிருஷ்ணன் நகரில் போட்டிடுறாங்க நாளைக்கு காலையில் நாங்கள் கட்டுத்தொகை கட்டுறோம் இருபத்தி மூணாம் தேதி மாலையில் அந்த அந்த தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் வச்சுருக்கோம் அதிலிருந்து தொடர்ச்சியாக தமிழகம் முழுமைக்கும் இருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகள் அந்த தொகுதியிலே குவிந்து களப்பணியாற்றுவோம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உண்மை நேர்மையான தூய் அரசியலை தூக்கி சுமந்து வருகிற பிள்ளைகள் நாங்கள் தன்னலமற்று பணம் பதவி புகழ் போதை எதற்கும் ஆளாகாமல் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்ற உயர்ந்த கனவோடு நிற்கிற நாம் தமிழர் பிள்ளைகள் எது என் மண்ணுக்கான அரசியல் எது என் மக்களுக்கான நல்வாழ்வை தரக்கூடிய அரசியல் என்பதை என் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போவோம் மக்களின் நன்மதிப்பை பெற்று அதை எங்களுக்கான வாக்காக மாற்றுவோம் எது பிரச்சனையா இல்லை சொல்லுங்க எல்லாமே பிரச்சனையா இருக்கு அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சாரம் உரிமை வந்து இங்கே அடிப்படை தேவையாக இருக்கிற இங்கே இப்போ வாழ்வாதாரத்தில் மிக முக்கியமான உயிராகரமாக இருக்கிற நீர் பிரச்சனை மூணு நாலு கிலோமீட்டருக்கு எங்கள் தாய் தங்கையில் வந்து குடங்களை போட்டுக்கிட்டு காற்று கிடக்கிற கொடுமையை வந்து தொடக்கணும்னு நினைக்கிறோம் நீண்ட காலமாக நாங்கள் அதை எங்கள் ஆட்சியின் செயல்பாட்டு வரவிலே தண்ணீரின் தேவையில் உங்கள் பிள்ளைகள் தண்ணீரை வடைவோம் வீட்டு வாசலில் குழாயை கொண்டு வச்சு ஊத்து கொண்டாந்து குடிநீர் தூய குடிநீரை தருவோம்னா அது போய் சேரலை என் மக்களுக்கு இப்போ பாருங்கள் பத்து ஆண்டுக்கு வேண்டிய மழை பெய்ததுன்னு சொன்னாங்க பத்து மாதத்துக்கு வேண்டிய குடிநீரை சேமிக்கல வீட்டுக்கு வீடு மழை நீரை சேமிக்கிறோம் சரி நாட்டில் இவங்க எவ்வளோ சேமித்தாங்கன்னு பாருங்கள் எல்லாருக்கும் தெரியுது இருக்கிற ஏரிகளை ஏரிகளை பாதிக்கு மேலே தின்னாச்சு விற்று தின்னாச்சு தூத்தாச்சு சரி இருக்கிறதையாவது தூர்வாரி ஆழப்படுத்தி இந்த நீரை தேக்கி அதை கு குடிக்க பயன்படுத்துகிறதா இல்லை இப்போ கல் குட்டை கல் மலைகளை வந்து கல்குவாரியை தோண்டி எடுத்துட்டு அதில் இருக்கிற குழியில் காலமாக தேங்கி இருக்கிற அழுக்கு நீரை வந்து குடிநீரை பயன்படுத்தலாமான்னு யோசிச்சுருந்தான் அதை குடிச்சிட்டு காலரா வந்து எத்தனை பெருசாகிறது அப்புறம் அதை தடுக்கிறதுக்கு எப்படி போராடுறது இது ஒரு அடிப்படையே இல்லை இப்போ எல்லா அணுவில் வந்தால் மின்சாரம் தடை இல்லாமல் மின் மின்தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க ஒரு நொடிக்கு நாலு தடவை நின்று போகுது என் வீட்டில் மின்சாரம் இப்படி இருக்குது இந்த அடிப்படை தேவைகளை முன் வச்சு அதுவும் அந்த தொகுதியில் இருக்கிற அந்த குப்பை கொட்டப்படுகிறது அடிப்படை கழிவு நீர் வெளியேற இல்லாத வசதி இதுகளையெல்லாம் முன்னிறுத்தி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு போவோம் காலமாக வந்து எங்களுடைய நோக்கம் வந்து மனிதனுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிற அத்தியாவசிய உரிமையா இருக்கிற கல்வி மருத்துவம் புதுமையாகணும் அது இலவசமாகணும் சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுக்கப்படணும் இப்ப அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்புடல பல ஆயிரம் கோடி இப்போ ஒதுக்குறாங்க நிர்வாகத்துக்கு அரசு மருத்துவமனைகளுக்கு அரசு மருத்துவமனை இருக்குது கட்டடம் சிறப்பா இருக்கு ஆனால் அதுல போய் அவங்க படுக்கல அவங்க தனியார் மருத்துவமனையில் தான் இப்ப படுத்து மருத்துவம் பார்த்துக்கிறாங்க இப்போ ஐயா கலைஞருக்கு முடியல அவர் போய் காவேரி மருத்துவமனையில் தான் படுத்துக்கிறார் அப்படின்னா அரசு மருத்துவமனைக்கு அது ஏன் அதில் போய் படுக்க முடியல தரமா இல்லை ஏன் தரமா இல்லை அப்போ அது யாருக்கான மருத்துவமனை அப்போ ஒரு நாட்டின் முதலமைச்சருக்கு கிடைக்கிற மருத்துவம் ஒரு சாதாரண குடிமகனுக்கும் கிடைக்கணும் அதுதான் சரியான ஜனநாயகம் சரியான ஆட்சி முறை அப்போ அந்த நிலை கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்போ அதுபோல் ஒரு நீண்டகால நோக்கத்தோடு பெருங்கனவோடு எங்கள் ஒரு பரப்புரை இருக்கும் கல்வி மருத்துவ இலவசம் சரியான பாதை வசதி தடையற்ற மின்சாரம் அனைவருக்கும் வேலை வேலைக்கு அனைவருக்கும் கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதுக்கொண்டு கௌரவமான பிழைப்பு இந்த இலவசங்களுக்கு கையேந்தி நிற்கிற ஒரு கேடு கட்ட நிலை வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுக்கிட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான் அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை இருபது இரநூறு பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கிறான் உழவன் செத்துருக்கான் உழவு இல்லைன்னா உணவு இல்லை உணவு இல்லைன்னா உயிர் இல்லை உயிர் இல்லைன்னா உலகில்லை அதுதான் உ உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வல்லுவ பெரும் மகன் பாடுறாரு அப்போ அந்த உழவன் செத்து கொண்டு அதை பற்றி இங்கே யாரும் இல்லை மிக்ஸி கொடுக்குறேன் கிரைண்டர் கொடுக்குறேன்னு இதில் அரசியல் இருக்குது ஆட்சி முறை இருக்குது மிக்ஸியை கொடுத்து கிரைண்டர் கொடுத்து அது எதை போட்டு ஆட்டுறது எதை போட்டு அரைக்கிறது மீத்தேன் எடுக்கிறோம் ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும் சரி எரிவாயுவை கொடுத்துருங்க அதில் எதை வச்சு சமைக்கிறது அப்போ எங்கே இருக்குது அரசியல் மண்ணை காப்பாற்றாமல் அதில் வாழ்கிற ஒரு உயிரினமாக இருக்கிற மனிதர்களை காப்பாற்ற முடியாது வெறும் மனிதர்களுக்கு மட்டும் நாங்கள் ஸ்கூட்டிக்கு ஐம்பது ஐம்பது விழுக்காடு மானியந்தரம்னு வச்சு இங்கே ஒன்றும் பண்ண முடியாது மண்ணை காக்கணும் மண்ணுன்னா மலை காடு க கடல் ஆறு ஏரி குளம் குட்டை யானை புளி சிங்கம் கரடி கொக்கு குருவி சிட்டு தேனீக்கள் பூச்சிகள் இதெல்லாம் காப்பாற்றணும் அதெல்லாம் வாழ்ந்தாதான் மனிதன் வாழ முடியும் இங்கே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் விற்று தின்னுட்டு எந்த நூற்றாண்டில் பார்த்துருக்கீங்க நீங்கள்லாம் காடுகளில் போய் தொட்டி கட்டி விலங்குகளுக்கு தண்ணி ஊற்றுனது இருந்தால் இவனுக்கு அறிவு வந்துச்சு அருவிலிருந்தால் ஆறு வந்துச்சு ஆறில் தான் நீர் வந்துச்சு இருந்தால் சோறு வந்துச்சு இன்னைக்கு மனிதன் போய் தொட்டி கட்டி தண்ணி இருக்கான் எல்லா எல்லா சிங்கம் அடிக்கும் தண்ணி ஊற்றிட முடியுமா காலை கொடுமை இதெல்லாம் மாற்றணும் தொடக்கணும்னு நினைக்கிறோம் அது கத்திக்கிட்டே வரோம் ஒரு நாள் என் மக்களுக்கு புரியும் அப்போ அவங்க எங்களுக்கானவர்களாக இருப்பாங்க நாங்கள் அவர்களுக்கானவர்களாக இருப்போம் அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த தேர்தலை பார்க்குறோம் அதில் மிக தகுதி வாய்ந்த ஒரு தலைவரை நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக எங்கள் அண்ணன் கலைக்கட்டு உதயத்தை நிறுத்துகிறோம் எனக்கு முன்பிருந்து பன்னெடுங்காலமாக இந்த இதில் இந்த இந்த தளத்தில் போராடி கொண்டு வர்ற ஒரு தலைவர் அவர் அதனால் ஒரு பெருமையோடு அவரை இந்த ஆர்கே நகர் தொகுதியில் நாங்கள் நிறுத்துகிறோம் நாளைக்கு காலையில் போட்டி பல மணி யாரும் போட போகிறப்போ போட்டி போடலாம் என்ன எது எது எதை எடுத்து வைக்கிறோம் எது அரசியல் நாங்கள் இது வந்து ஒரு கருத்தியல் புரட்சி அறிவாயுத மேந்திய கிளர்ச்சின்னு நினைக்கிறோம் இப்போ என்ன செய்யும் திமுக வந்து அந்த ஆட்சியை குறை சொல்லுவோம் வேற ஒன்றும் சொல்லாது ஊழலை ஒழிப்போம் லஞ்சத்தை ஒழிப்போம்னா அது சொல்கிறதுக்கு அந்த கட்சிகளுக்கு அது ஒரு தகுதி எந்த கட்சியும் வச்சுக்கல அப்போ தீபா அம்மையார் வந்து போட்டிட்டா கூட அவங்க நான் ஜெயலலிதாவின் உண்மையான வாரிசுன்னு சொல்லுவாங்க வந்து என்ன செய்வீங்க அதுதான் அப்போ அப்படி இருக்குது அதிமுக என்ன சொல்ல போகுது அது கட்சியாக இருக்குது கொடியா இருக்குது சின்னையாக இருக்குங்கிற சண்டையை தான் அது பேசும் அது அதுவான் மக்கள் பிரச்சனை இன்னைக்கு அது இல்லை அது கொட்டும் நான் தான் அதை ஒத்துக்கிறேன்னே இப்போ அவங்க வந்து என்னைக்கு வந்து ஒரு ஒரு அரசியல் பேரியக்கங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற அமைப்பு என்று தாண்டி அது வந்து லாபம் ஈட்டுகிற நிறுவனங்கள் நிறுவனமயப்படுத்தி விட்ட பிறகு அங்கே உண்மை நேர்மையை சத்தியம் செத்து விட்ட பிறகு பணத்தை தான் நம்பும் அப்போது இது போராடி பெற்ற சுதந்திரம் மாண்புமிக்க ஜனநாயகம் மக்களாட்சி இதை வெறும் பணநாயகமாக மாற்றி நிறுத்தி இருக்கிறத ஏற்கிறோமா எதிர்க்கிறோமா இதுதான் நம்மகிட்ட இருக்கிற கேள்வி ஏற்கிறோம் எதிர்க்கிறோம் அப்போ யார் எதிர்த்த சரி செய்கிறதுன்னு இருக்குது அப்போ அந்த களத்துக்கு நம்ம எல்லாரும் போகணும் சொல்லிட்டாம அது பணம் தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் முதலாளிகளுக்கான முதலாளிகளுக்கு சுரண்டல் காடாகவும் முதலாளிகளுக்கான தே அதிகாரமாக தான் மாறியிருமே ஒழிய அடித்தட்டு உழைக்கும் மக்களினுடைய அவங்களுக்கான அதிகாரமாக வராது அப்போ அதை மாற்றுறது யார் எல்லாருமே விளைவிக்கிறோம் பணம் இருக்கணும் வேண்டாம் அப்போ ஒப்பந்தம் ஏழை விட்டுடலாம் தேர்தல் முறையை தூக்கிட்டு ஒரு டெண்டர் ஏழை விட்டுலாம் யார் நீ யார் அதிகப்படியாக எடுக்கிறீங்களோ அந்த தொகுதியை அவருக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அப்படி தான் நீங்கள் உள்ளாட்சி பல்ல பஞ்சாயத்து தேர்தலெலாம் வருது ஒரு அஞ்சு பத்து லட்சம் இந்த ஊருக்குன்னா நீயே பிரசிடெண்ட் பண்ணுற நிலைமெலாம் இருக்குது இப்போ வந்துடுது அது மாதிரி விட்டுரலாம் அதை ஒழிக்கணும் அது தேர்தல் ஆணையம் மிக கவனமாக இந்த தேர்தல் அமைப்பில் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்போ நீங்கள் வந்து ஒரு பறக்கும் படைன்னு ஒன்று தேர்தல் ஆணையமே சொல்லுவது தஞ்சாவூர் அரவக்குறிச்சியில் ஏன் வந்து தேர்தலை தள்ளி வச்சிங்கன்னா அதிகப்படியாக பணம் கொடுத்துட்டாங்கன்ட்டு அப்போ குறைந்த அளவுக்கு கொடுத்தா ஏற்குதா தேர்தல் ஆணையம் அதுக்கு பதில் இல்லை அதிகப்படியாக கொடுத்ததை எப்படி பார்த்தீங்களா கொடுக்கும்போது பார்த்தீங்களா பார்த்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலை கொடுக்கறதுல பத்து பேர் வாங்கினதில் பத்து பேர் கதி செஞ்சு சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்களா இல்லை பார்க்கலைன்னா அப்புறம் ஏன் சொல்கிறீங்க பறக்கும் படை வந்து பணம் கொடுப்பது வாங்குவது குற்றம் அப்படி செய்கிறவர்களுக்கு ஓராண்டு தண்டனைன்னு பதாகையில் எழுதி வச்சு பயனில்லை கைதி பண்ணி ஆறு மாதம் ஒரு வருஷம் உள்ளதள்ளி நடவடிக்கை எடுத்தால் நூறு பேரை உள்ளது போட்டால் அச்சப்படுவான் அந்த அச்சம் பரவி காசு கொடுக்க வாங்க பயப்படுவான் இவன் நூதனமாக கண்டுபிடிச்சிட்டான் அங்கே கடலில் எண்ணெய் ஒட்டினதுக்கு அதுக்கு பரிகாரம் கூட ஐயாயிரம் கொடுத்துருது அது ஐயாயிரம் அது ஓட்டுக்கான காசாக மாறிடுது இல்லைன்னா என்ன பண்ணுறது முதல் அந்த அது அது அப்படியே யாருக்கும் ஆதரவை இல்லைன்னு சொன்னவங்கிட்ட போய் நான் நான் என் கட்சிகளின் ஆதரவை நான் கேட்டுப்போகலை நான் என் மக்களின் ஆதரவை தான் கேட்டு போகிறேன் அது கட்சிகள் வந்து அவங்களுக்கு தெரியணும் இது நல்லா ஆற்றல் இதை ஆதரிக்கலாம் இல்லை ஆதரிக்க வேண்டான் அதான் அவங்கக்கிட்ட போய் நாங்கள் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்ன கட்சிகிட்ட போய் நான் கேட்குறதுக்கு அவ்வளோ தன்மானம் கட்ட நான் மக்களின் ஆதரவை தான் எங்கே எதிர்பார்த்துப்போம் கட்சிகளை நம்பி நாங்கள் கட்சி நடத்துல அரசியல் செய்யலை என் மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறோம் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் எனவே மக்களை நம்பி போவோம் அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அவர்களுக்கே தெரியாதா இது எது சரியான அரசியல் அந்த வாக்கை போடாமல் இருக்கிறதுக்கு இவர்களுக்கு போடலாம்ங்கிற எண்ணம் அவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா எல்லோரும் என் உறவுகள் தானே அப்படி தான் நான் இருந்து நாம் எப்படி நான் எப்படி அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம் நம்பிக்கை தான் மாற்றிட முடியுற நம்பிக்கை தான் நான் வந்து நான் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டக்காரன் நான் ஒரு விளையாட்டு வீரர் கபடி விளையாடும்போது கடைசி நிமிடம் கடைசி ரைடுன்னு அறிவிப்பான் நடுவர் வந்து கடைசி நீ பாடுற அப்படின்னு அப்போ கூட மூணு புள்ளி தேவைப்பட்டான்னு நம்பிக்கையோட பாடி போற ஆளுங்க நாங்கள் வென்றுடா அப்படின்னு அடிச்சுட்டு வந்துருவோம்டா அப்படின்னு நம்பிக்கை தான் மாற்றிட முடியும்னு தான் நீங்கள் லட்சக்கணக்காக கூடி ஜல்லிக்கட்டுக்கு போராடுவான்னு கனவாகண்டிங்க பத்தி எரியதில்லை அப்படி ஒரு நாள் ஒரு புரட்சி இந்த கேடுகட்ட பணநாயகத்தை தூக்கி வீசணு ஒரு முறை வரும்ல பெண்களெல்லாம் சேர்ந்து கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கும்மி அடித்து பாடினது அந்த பெண்கள் எல்லாம் பாடுவாங்கன்னு யாருன்னு நினச்சாங்களா இந்த ஒத்தாருவோம் இந்த காசு வோம் காசும் வேணாம் கொஞ்சம் தப்பவும் வேணாம் எனக்கு தூர் வாரி தண்ணி விடு போதும்னு பாடுவாங்கன்னா அந்த புரட்சி பத்தி பற்றி பற்றி போது ஒரு நாள் காசு கொடுக்குறவனை செருப்பு விளக்குமாறு கொண்டு என் மக்கள் அடிக்கிற காலம் உருவாக தான் லேண்டிங் அருகில் இருக்கிற அருகில் இருக்கிற கேரளா அரை கிலோமீட்டரில் இருக்குது கேரளா

கட்டாயம் ஏற்படுத்தும் மாற்றத்தை விரும்புகிற ஒரு தலைமுறை உருவாயிருச்சு அது பெரும் எண்ணிக்கையில் உருவாயிருச்சு அது வந்து இப்போ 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 வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்தணுங்கிற அந்த அந்த விருப்பம் அந்த பிள்ளைகளுக்கு வந்துருச்சுன்னா பெருமாற்றம் நடக்கும் இப்போ ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது நெடுவாசலோ போராடிய இளைஞர் மாணவர் பிள்ளைகள் எல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்துனவங்கன்னு சொல்ல முடியாது ஆனால் அவங்க செலுத்தணும் அந்த வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதத்தை வச்சு தான் இந்த அநீதியை இந்த அக்கிரமத்தை இந்த கொடுமைகளை வீழ்த்த முடியும் அதை பிள்ளைங்க உணர்ந்துட்டாங்கன்னா பெருமாற்றம் வரும் அது அது இது பண்ண முடியாது இப்போ இந்த கட்சிகள் வந்து தலைமை இல்லைனாலும் கூட கட்டமைப்பு வச்சுருக்குது நிறுவனம் மயப்படுத்தி வச்சிருக்கு ஒன்றியம் நகரம் பேரூராட்சி கிளைன்னு அப்போ அது வந்து இது ஒரு பிழைப்பு அரசியலாக மாற்றி இருக்குது அப்படிங்கும்போது போது இதை கட்சி விட்டு வேறு எங்கே போகிறது சரி இருப்போம் இதுலேயே இருப்போம் இருக்கிறவரை வர்றவரை அப்படின்னு லாபம்னு இருக்குது அது ஒரு நாள் உடச்சி சிதைக்கப்படும் அது மாறும் அதாவதுங்க உரிமையை வ உரிமையை விற்கிற வறுமை நிலையில் என் மக்களை வச்சது யாருடைய பிள்ளைங்கிறது தான் இப்போ மதிப்புமிக்க உரிமைகளை சிலர் ரொட்டி திண்டுகளுக்காக விற்பது என்பது அவமானகரமானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார் தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானான்னு பேரறிஞர் அண்ணா சொல்கிறார் வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துறவன் என்று தெய்வ திருமகன் பசுமன் இவ்வளவு அந்த காலத்தில இருந்தே இந்த வேதனையில பதிவு வந்து மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை வச்சது யாரோட பிள்ளை அதுதான் இப்போ இருக்கிற கேள்வி நான் கொடுக்கலன்னா வாங்க மாட்டான்ல என்கிட்ட உண்மை செத்து போச்சு நேர்மை செத்து போச்சு அவனை வாயை திறக்க விடாமல் அடைக்கணும் காசு கொடுத்துடுது நீ ஏங்க அந்த ரோட்டை சரியாக போடலைன்னா நீ நோட்டை வாங்காம ஓட்டை போட்டாயின்னு நான் கேட்குறேன் அப்போ மக்களுக்கு அந்த தகுதி இருக்கக்கூடாது என்கிட்ட நேர்மை இல்லை என்கிட்ட உண்மை இல்லை என்கிட்ட சத்தியம் இல்லை அந்த என்னை கேள்வி கேட்குற தகுதியோ உரிமையோ என் மக்களுக்கு இருக்கக்கூடாதுன்றதை இந்த வேலையை செஞ்சு இந்த கட்சிகள் ஆட்சிகள் முடிச்சுட்டு அப்போ இன்னும் ஒரு தலைமுறை தான் நீங்கள் தயார் செய்யணும் மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற நிலையில் இல்லாத உள்காட்டு மக்கள் இருக்கிறாங்க மாதம் ஐம்பதனாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்குகிற விழுக்காட்டு மக்கள் அந்த மக்கள் வந்து வரிசையில் இன்னும் வாக்கு செலுத்த வர்றதில்ல அது ஒரு கெட்ட வாய்ப்பு அவர்கள் வந்துட்டால் இந்த பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற விழுக்காடு குறைஞ்சிரும் இது இந்த பணமே தீர்மானிக்கிற ஆற்றலாக இல்லாமல் மாறிடும் அப்போ அதை நோக்கி தான் இவங்க பயணிக்கணும் அதாவது பாவப்பட்ட மக்களை நூறு நாள் வேலைங்க நூறு நாள் வேலை திட்டம் நூறுரூவா சம்பளம் நூறுரூவாயில் நாற்பது ரூபா கமிஷன் போக அறுபது ரூபா கிடைக்குது ஒரு நாள் கூலி நூறு நாள் தான் வேலை ஆனால் மொத்தமாக பத்தாயிரத்தை கொடுக்குனா பத்து மாத சம்பளம் ஒரு வருஷம் பூராக உழைச்சி அந்த காசு வராது பத்து ஓட்டு என் வீட்டில் இருக்குன்னா எப்படி பத்தாயிரம் கொடுக்குறான் பத்து ஓட்டு இருக்குது லட்ச ஆயிடுது அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு வறுமையில் இருக்கிற மக்கள் ஏதோ கர்மம் இதையாவது கொடுக்குறான்னு ஆனாலே மக்கள் ஒரு தர்மம் வச்சுருக்கான் பாருங்கள் காசு வாங்கிட்டோம் கை நீட்டி அது எப்படி போடாமல் இருக்கிறது அதான் அதை அந்த என்ன பண்ணுறது அவன் அஞ்சு ரூபா கொடுத்துருக்கான் அவனுக்கு ஒரு ரெண்டாக போடுவான் இப்போ ஒரு மூ பத்து ரூபா கொடுத்தா அவனுக்கு ஒரு மூணு போடுவான்னு என் மக்கள் உனக்கு போடுறேன்னு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் ஆனால் இந்த தேர்தலில் நிக்கிறவன் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று காப்பாத்திருந்தா என் மக்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையில நின்றுக்காது மிரட்டல்களுக்கு பயப்படுற ஆளுகளாக எங்களை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு நீங்க பாருங்க பல பேர் எங்களை பார்த்தா பயந்துட்டு இருக்கேன் நீங்க நீங்கள் எங்களை பயன்பாட்டுக்கிறீங்க நீங்கள் ஒரு சில கட்சி இந்த ஊருக்குள்ள இருக்கு உலகம் பூரா ஒரு கட்சி இருக்குதுன்னா நான் தோலை கட்சி அப்படின்னா எனக்கு வராத மெர்ட்லாம் எங்கள் அண்ணனுக்கு வந்துட போது அந்த மெர்ட்லாம் பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதுக்கெல்லாம் ஆள் அவர் இல்லை நான் ஒன்றுமே பெறாமல் கூட போகிறேன் நான் நம்பிக்கையோட களத்தில் நிற்கிறேன் நாங்கள் வெல்லணும்னு வாழ்த்துங்க எங்களுக்கு துணை நில்லுங்க ஒரு தூய அரசியல் வரணும்னு விரும்புனீங்கன்னா எங்ககிட்ட குறை இருக்குன்னா சொல்லுங்கள் திருத்திக்கிறோம் மாற்றிக்கிறோம் இதை சரி பண்ணுங்கள் இதை சரி பண்ணுங்கள் இதை சரி பண்ணுங்கண்ணா ஆனால் என்ன வாங்கினா நான் என்ன குறி கொடுப்பார்னா சோசியம் பார்த்து சொல்ல சரி இவ்வளோ எனக்கு போடுவாங்க அப்படின்ட்டு நான் வெல்றத விழ்கிறது பற்றி கொலைப்படுறதால நான் விளையாடுறேன் எவ்வளோ பெரிய விளையாட்டு வீரனாக இருந்தாலும் பீழையோ மரடனாவோ ஒரே பந்தில் ஓடி போய் கோல் போட்டதில்லை பத்து வாய்ப்பில் ஒற்ற வாய்ப்பில் தான் கோல் விழுகுது எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு விளையாடுறோம் மக்கள் நாங்கள் முன்வைக்கிற அரசியலும் கருத்தும் எங்கள் உழைப்பு மேல நம்பிக்கை இருந்தால் எங்களுக்கு வாக்கு செலுத்தட்டும் வெளில வைக்கட்டும் நான் வென்றே தீர்வேன் நான் வென்றுவேன் நான் தான் வென்றுவேன்னா எட்டு பேர் எட்டு எம்எல்ஏ ஆக போகிறாங்களா இங்கே ஒரு எம்எல்ஏ தானே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தானே அது யாருன்னு காலம் மக்கள் தான் முடிவெடுக்கணும் நாம முடிவெடுக்க முடியாது தவறை தவிர எதையுமே செய்யலையே அது வந்து அரசுகள் செய்கிற தவறையே அது கடந்த கால தவறுகளை சுட்டி காட்டாமல் இருக்க முடியாது ஆனால் அதையே இருக்க முடியாது நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறதா முதன்மையானது இப்போ இப்போ வந்து இத்தனை பிரச்சனை இருக்குது குடிநீர் இல்லை மின் மின் இந்த ஒரு தடையற்ற மின்சாரத்தை தர முடியல ஒரு பக்கம் வேளாண்மைக்கான போராட்டம் ஹைட்ரோ கார்பன் இருக்கிற போராட்டம் மீத்தேன் நெறிக்க போராட்டம் அத்திக்கடவை அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றும் போராட்டம் உருக்காலையை தனியாருக்கு கொடுத்துறாதேன்னு போராட்டம் மீனவர் படுகொலைக்கு போராட்டம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த கட்சிகள் ஆட்சிகளில் எங்களுக்கு வந்தது தான் இப்போ அதை அதை குறிப்பிட்டு பேசாமல் இருக்க முடியாது இலவசமாக அரிசி போட்டால் தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளைக்க முடியுங்கிற ஏழ்மை வறுமை நிலையில் எங்களை வச்சதை தவிர இது ஒன்றும் சாதிக்கலை இந்த கட்சிகள் ஒரு அடிப்படை தேவையான மிக்சி கிரைண்டரு ஒரு வேட்டி சேலை இதை கூட நாங்கள் வாங்கிக்கிற முடியாத வறுமை நிலையில் தான் இந்த ஐம்பது ஆண்டு காலாக இவர்கள் ஆட்சி எங்களுக்கு இருந்திருக்கு வீடு கட்டிக்கிற முடியாது அதுக்கு ஒரு பசுமை அம்மா வந்தால் பசுமை வீடு ஐயா வந்தால் ஒரு வீடு இதான காப்பீடு மருத்துவம் சா முடியலைன்னா மருத்துவம் பார்த்துக்க முடியாது ஐயா வந்தால் ஐயா காப்பீடு அம்மா வந்தால் அம்மா காப்பீடு இது இது இதை இது இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் அதனால் அதை கடந்த தவறுகளை நிகழ்கால தவறுகளை கடந்த கால ஆட்சியின் முறைகேடுகளை எடுத்து சொல்லாமல் இருக்க முடியாது ஆனால் அதையே சொல்லி கொண்டு இருக்க முடியாது நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஆக்கப்போறோம் நான் தான் சொல்கிறேனே வந்தால் மருத்துவம் கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தில் கல்வியில் முதலிடத்தில் தென்கொரியா ரெண்டாவது ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் அஞ்சாவது பின்லாந்து இந்த அஞ்சு நாடுகளை முந்திட்டு என் மண்ணின் கல்வித்தரத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அதுக்கான வரைவுலாம் கொடுத்துருக்கோம் நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்க முடியல ஆனால் இப்போ கொண்டு போவோம் எல்லாமே மாறிட்டில்ல இங்கே வர்த்தக பெருமக்கள் வாழ முடியாது அந்நிய முதலீடு ஆன்லைன் வர்த்தகம் வலைதள வர்த்தகம் எல்லாம் அது என்ன பொருள் விற்கிறேன் மிக்ஸி கொண்டா அது மிக்சியாக திறந்து பார்த்ததா என்னன்னு தெரியும் ஓடுமா ஓடாதான்னு எல்லாமே இதில் வந்து இங்கே இருக்கிற வணிக பெருமக்களை சாகடிக்கிறது கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அபகரித்து கொண்டு இப்போ நான் ஒன்று கேட்குறேன் இப்போ இது கை எங்கள் ஊர் கமதக்குடியில் வந்து ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை பறித்து இருபது கிராம மக்களை வெளியேற்றிட்டு ஐயா அதானிக்கு பறித்து கொடுத்துருக்காங்க ஒரு ஏக்கர் ஐம்பது தான் ஐம்பது என் மக்கள் வந்து வறுமையில் இருந்தனால சீமக்கரு விளம் முள்ள வச்சிட்டு அந்த விளைநிலத்தை விட்டு வெளியேறிட்டாங்க ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தில் ஐயாயிரம் ஏக்கரில் மின்பூங்கா அமைச்சு சூரிய ஒளியில் மின் அமைச்சு நீங்கள் தயாரிக்கிறீங்க சரி இப்போ மின்சாரத்தை குடிச்சிட்டு படுத்துறதா ஒரு யூனிட் மின்சாரம் அது கொடுங்க நான் படுத்துறேன் அப்படியா இதே மின் பூங்காவை நீங்கள் ஏன் வந்து பயன்படுத்த முடியாத தீவு இருக்குது அதில் அமைச்சிருக்கலாம் கரடுகள் இருக்குது மலைகள்லையே வந்து சும்மா வெறும் கல்கல் மூடி இருக்கிற அந்த மலைகள் மேலே மலையை சுற்றி அமைச்சிருக்கலாம் ஜெர்மன்லாம் கடலுக்குள்ளே தான் அமைக்குது அங்கே அமைச்சிருக்கலாம் விளைச்சலுக்கு பயன்படுத்தாத பரம்பு கிடங்கள் எவ்வளவோ கிடக்குது அதில் அமைச்சிருக்கலாம் அப்போ அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக எதையுமே செயல்படுத்தலையே அதை தான் நாங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் அது ரொம்ப பின்தங்கி இருக்கு முன்னேற்ற பாதை கொண்டு செல்வதற்காக முயற்சியில இடங்களாக அந்த பகுதியுடைய அந்த பகுதியுடைய பிரச்சனையை கூடுதலா பேசுவோம் ஆனால் ஒட்டுமொத்தமா அங்க பேசுறதுங்கிறது ஒரு தொகுதியை அதை பார்க்க முடியாது எவ்வளவு தூரம் இந்த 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 நாடு இப்ப ஒரு தொகுதியில பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அதை ஒரு தொகுதி பிரச்சனையாக பார்க்க முடியாது உலகம் முற கவனிச்சிக்கிட்டு இருக்கிற போது அங்கே மொத்த பிரச்சனையும் தான் எடுத்து வைக்கணும் எங்கே ஒரு மீனவன் ஃப்ரிட்ஜை சுடப்பட்டானுங்கிறதுக்காக அது இங்கே இருக்கிற மக்களுக்கான பிரச்சனை இல்லைன்னு நகர்த்திட முடியாது டெல்லியில் மண்டையோட வேளாண் குடிமகன் கோமணத்தை கட்டி போராடிட்டு இருக்காங்கிறது அது தஞ்சாவூர் விவசாயி திருச்சி விவசாயி பிரச்சனைன்னு பற்றக்கூடாது ஆனால் அவன் உழைச்சி அவன் விளைய வச்சா தான் இங்கே ஆர்கே நேரில் இருக்கணும் சோறு வரும் எங்கே வரும் அப்புறம் வீரான உனக்கு தண்ணி வரணும்னா வீராணத்துக்கிட்ட இருக்கிற வீராணத்துக்கிட்ட இருக்கிறவன் செத்துட்டான்னா அதை பற்றி நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஆமாமா அங்க இருக்கிற அங்க இப்ப எங்க எங்க கட்சி பிள்ளைகள் வந்து அங்க வாழ்ற பிள்ளைகள் எங்களுக்கு எல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எழுதி கொடுத்துருக்கான் அதை அறிக்கையா கொடுக்குறோம் துண்டறிக்கையா வீடு வீடு கொடுக்குறோம் அதெல்லாம் நாங்க நாங்க சொல்றோமே நாங்க குறை தீர்க்க கேட்க வந்த பிள்ளைகள் இல்லை குறை தீர்க்க வந்த பிள்ளைகள் அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்கிறோம் அதை வந்து அங்கே பேசும்போது இந்த பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்கிற இந்த பிரச்சனைகளையெல்லாம் நாங்கள் கட்டாயம் நிறைவு செய்வோம் அதை தீர்த்து வைப்போம்னு தான் கொண்டு போவோம்